அடுத்து அருமையா நேரத்தை நன்மையா மந்திரத்தை நம்மளாம் மூழ்கி கட்டி போட வச்சாரு. இந்த மந்திரம் தவிர அவருக்கு அவர் வராரு. அவர் யாருன்னா பாம்பன் அடிக்கொடி வராரு, சும்மா வரல, திருப்புகழோட வராரு. அந்த திருப்புகழும் திருமுறையா கொண்டு வந்து கோக்க போறாரு. அந்த கொண்டு வந்து கோர்த்து நம்மளாம் கவி கவிக்க போறாரு. நம்ம ரெடியா இருக்கோம். ஐயா வாங்க.
நாடுடைய சிவனே போற்றி.
சிவஞான சித்சபாவின் இரண்டாவது ஆண்டு விழா மிக கோலாகலமாக இந்த பொங்கி மடத்திலே சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. திருப்புகழ பன்னிரு திருமுறை என்பது பற்றி எனக்கு பேச நம்ம சாமி அவர்கள் ஆக்ஞாபித்தார்கள். காலமோ காலையாம் கந்தவேல் கையகப்பட்டது என்பார் பாம்பன் சாமிகள். காலமோ காலையாம் கந்தவேல் கையகப்பட்டது என்பார். காலமா வனத்தில் என்ற கோலமா மரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரம் விட்டு உலவும் ஒரு மத்து என்று பாரதி சொல்லுவார். இந்த காலத்தின் நிலை கருதி நமக்கு சொல்லப்பட்டது திருமுறை சொல்றது, திருப்புகழ் சொல்லுது, அதை தான் சொல்லணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு ஒன்று இருக்குது, எங்கள் ஐயா அடிக்கடி பாடுவார், நாத விந்துகளாதி நமோ நம. அதுல மூணு வரி திருப்பி திருப்பி பாடுவார். அந்த மூணு வரி மட்டும் சொல்லி முடிச்சார். தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாக நமோ நம, அருள் தாராய். தேவ குஞ்சரி பாகா நமோ நம என்று சொன்னால் முருகப்பெருமான், தூய அம்பல லீலா நமோ நம என்று சொன்னால் நடராஜ பெருமான், தீப மங்கள ஜோதி நமோ நம என்று சொன்னால் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதியாகவும் நடராஜ பெருமானாகவும் முருகப்பெருமானாகவும் ஒரு பொருள் தான் திகழ்கிறது. அதனாலதான் பாம்பன் சாமி சொன்னார், அட்டாட்ட விக்கிரகங்களை சொல்லுகிற போது அது புதுசாக சொன்னால் ஒரு மூணு நிமிஷம் ஆகும், அது அது உங்களுக்கு டைம் ஆகும்.
சொல்லுங்க சொல்லுங்க அட்டாளத்தில் போகிற அஞ்சு நிமிஷம் போங்க, அது முடிச்சுடுங்க.
சந்திரசேகரம் அர்த்தநாரீஸ்வரம் சக்கர பிரதானம் அப்படி இந்த அறுபத்தி நான்கு மூர்த்தங்களையும் சொல்லி அது எதுவா இருக்குதுன்னா அறுபது மூர்த்தமும் முருகப்பெருமானாதான் வந்து முடியுதுன்னு முடிப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முருகப்பெருமான் வேற இல்லை, அருட்பெருஞ்சோதி வேற இல்லை, நடராஜ பெருமான் வேற இல்லை, இது மூன்றும் ஒன்று தான். அதனால தான் திருப்புகழ் எங்கே பார்த்தாலும் சைவ சித்தாந்த கருத்து இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பாம்பன் சாமி கௌமாரன் ஒரு சமயம் இருப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்.
பல நிற கோக்களின் பால்கள் எல்லாம் நிற பண்பினில் ஏகமாக பார்க்கின்ற தெய்ப்ப நற்சைவத்தின் மூர்த்திகால் பலரொளார் எனினும் உண்மை கலையா ஓர் நீர்மையை உணர்ந்தும் உன் கிருபையை கௌமார சமயம் என்ன கழறுவர். அப்படி கழறினும் என்ன சைவ நிலை குறையுமோ? ஐந்தும் ஆறும் ஒன்று என்ற நேர் குறையுமோ? சொன்னவா நிமிட வின்ப பிழம்பே மெலியாத தத்துவ சிவ ஞானிகள் அகந்தோறும் மிளிர் பரஞ்சோதி வடிவே என்பார். எனவே அன்பர்களே, முருகப்பெருமானாக வழிபட்டாலும் நடராஜ பெருமானாக வழிபட்டாலும் அருட்பெருஞ்சோதியாக வழிபட்டாலும் அந்த பரம்பொருள் ஒன்றுதான். அதை வழிபட்டு உய்வோமாக. அதற்குத்தான் சிவஞான சிற்சபா நமக்கு வழிகாட்டுகிறது. அவர்கள் முயற்சி வெல்க, வளர்க, வாழ்க, சிறக்க, செழிக்க, ஓங்குக, உயர்க என்று வாழ்த்தி அத்தியாச்சிரம சுத்தாத்வித வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு அபராருணகிரி எங்கோமான் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளின் அருட்கருணை அவருக்கு பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்தின சுருக்கமா எல்லாரும் பேசினாங்களோ ஒரு மாணிக்கத்தை வச்சு அந்த ஒளியை பிரகாசம் பண்ணிட்டாரு. அந்த ஒளி பிரகாசம் பண்ணார அந்த ஒளியை நான் பார்க்க வேணாவா, அதை நான் வாயால பாட போறேனே அப்படின்னு வந்திருக்காரு. நம்ம கிட்ட அருமையானவர் குழந்தை ஸ்ரீ லக்ஷ்மண ஓடுவார் அவர்கள் வர்ணிசுவோம் இசைக்க போறாங்க. அந்த இசை மடியில நாம நுழைவோம். அரங்கத்தை அவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிமில் கனிந்து விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிமில் கனிந்து கண்ணிற்பணிமில் கனிந்து ஊழியர் கோல் வெப்பொழித்த புகழையர் கோல் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஆ ஆ காபி. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாள் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குல் மதித்தவள் மாடவேதி மருகல் நிலாவிய மைந்த சொல்ல. மங்குல் மதித்தவள் மாடவேதி. மங்குல் மதித்தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்ல. செங்கயலார் புனர்செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள்.
செங்கையலார் புனர்செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள் கங்குல் விலங்கு எரியேந்தி ஆடும். கங்குல் விலங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விலங்கு கங்குல் விலங்கு எரியேந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரம் காமுறவே. ஏ அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தன நாளும் அடிபரவு. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தன நாளும் அடிபரவு. மங்குள் மதி தவழ் மாட வீதி மருகலிலாவியமைத்த சொல்லாயே. செங்கையலார் புனர் செல்வம் மல் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குல் விளங்கெரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விலங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரம் காமுறவே. மழுகல் நிலாவிய மைந்த சொல்ல ரம்பை ஆண்பனை இழ்குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை. பெரும் புகழியுள் ஞானசம்பந்தன் சொல். பெரும் புகழியுள் ஞானசம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே. பெரும் புகழியுள் ஞானசம்பந்த சொல் விரும்புவார் வினை வீடே. ஞானசம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே. ஏ
படைக்கலமாக உன் நாமத்தெழுத்து அஞ்சு என் நாவில் கொண்டேன். படைக்கலமாக உன் நாமத்தெழுத்தஞ்சு என் நாவில் கொண்டேன். இடைக்கலம் அல்லேன் எழு பிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன்.
ஆ படைக்கலமாக உன்னாமத்தெழுத்தஞ்சு என் நாவில் கொண்டேன், படைக்கலமாகக் கொண்டேன். எழுத்து அஞ்சு என் நாவில் கொண்டேன், படைக்கலமாக உன்னாமத்தெழுத்தஞ்சு என் நாவில் கொண்டேன். இடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன். படைக்கலமாக உன் நாமத்தெழுத்தஞ்சு என் நாவில் கொண்டேன். ஆ.